என்ன பஸ்ஸு மட்டும் நிக்கி டிரைவர் ஆளையே காணும், எங்க போயிட்டான்? கரெக்டா டயத்துக்கு பஸ் எடுக்கணும்னு சொல்லியிருக்கு. ஒரு பொறுப்பு இல்லாம இந்த டிரைவர் எங்க போய் தொலைஞ்சான்? பஸ்ஸுக்கிட்ட நிக்கிறதுக்கு என்ன கேடு இவனுக்கு? அந்த வாரான், இப்போ தான் வந்துகிட்டு இருக்கான். எங்க போயிட்டு வாரான்னு தெரியல. சரி விசாரிப்போம். எப்பா டிரைவரு எங்க போயிட்ட? கரெக்டா பஸ் எடுக்கணும் டயத்துக்குன்னு சொன்னோம்ல, மறந்துட்டியா? இந்த நேரத்துக்கு நீ பஸ்ஸுக்குள்ள இருக்காம எங்க போன? அண்ணா சின்ன பக்கத்து டீ கடைக்கு தான் போனேன். நல்லா போனப்பா நீ. ஆட்கள்லாம் வர்ற நேரம் ஆயிட்டு நீ போய் முதல்ல உட்கார வேண்டாமா? போய் உட்காரு போ. ஆட்கள்லாம் வந்தோடனே பஸ் எடுக்கணும். போய் பஸ் டிரைவர் சீட்ல போய் உட்காரு. ஆ சரி அண்ணாச்சி போறேன். இந்த ஊருக்குள்ள யாருக்கும் பொறுப்பே கிடையாது. யாரும் சொன்ன நேரத்துக்கு வரவே மாட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கா நம்ம ஃபோன் அடிச்சு ஃபோன் அடிச்சு கூப்பிட வேண்டியிருக்கு. சீ, என்ன பொழப்புப்பா இது. பாத்திமா, எல்லாரும் வந்துட்டாங்க போல, கதவும் மூடிட்டாங்க.
தலைவரே கொஞ்சம் கதவை திறந்து விடுங்களே, நாங்களும் உள்ள போய் உட்கார்ந்துக்கிடுதோம்.
ஏம்மா இன்னும் யாருமே வரலம்மா, நீங்க தான் முதல்ல வந்திருக்கீங்க, உள்ள போய் உட்காருங்க. அப்படியா தலைவரே, எங்களுக்கு சீட்டு கிடைக்குமோ இல்லையோன்னு முதல்ல ஓடி வந்தோம் நாங்க. சரி நாங்க உள்ள போய் உட்காருதோம். ஆ போங்க போங்க, நான் அடுத்த ஆட்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்க உள்ள போய் உட்காருங்க. இந்த கூட்டத்தெல்லாம் வச்சு நாலு நாளைக்கு எப்படி மேய்க்க போறேனே தெரியலையே. தலைவரே என்ன எல்லாரும் வந்தாச்சா? ஏல ஊருக்கு போறோம்னு தெரியும்ல, முதலே வந்து வேலைகளே பார்க்காம என்ன ஆபீசர் மாதிரி கடைசியில வார, சீக்கிரமே வரணும்னு தெரியாதோ? தலைவரே நான் என்ன உங்ககிட்ட வேலைக்கா வரேன், இன்னைக்கு டூருக்கு போக வந்திருக்கேன், அதனால நான் எங்க அம்மா கூட மெதுவாக கிளம்பி வந்தேன். இவங்கிட்ட பேசி நம்மளால சமாளிக்க முடியாது, பேசாம போக சொல்லிடுவோம். சரி போய் உட்காருங்க போங்க, அம்மாவும் பிள்ளையும் போய் பஸ்ஸில் உட்காருங்க.
எல்லாம் மவனே, நீ என்கிட்டயே தான் உட்காரணும்னு, எங்கேயும் போக கூடாது.
ஏல ஆரஞ்சு மண்டையா கொஞ்சம் நில்லு. என்ன தலைவரே எதுக்கு கூப்பிட்டீரு? ஏல நீயே அந்த கடைசி சீட்டில் போய் உட்காந்துக்கோ, சின்ன பிள்ளைகள்லாம் உட்காரும்ல, அதுக்கு ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு கத்திக்கிட்டு கிடக்கும், அதுகளை சமாளிக்க உன்னால தான் முடியும், நீ போய் உட்காந்துக்கோன்னு. என்னது சின்ன பிள்ளைங்க கூடயா? அதெல்லாம் முடியாது. ஏல ஆரஞ்சு மண்டையா, உனக்கு அரை டிக்கெட்டு தானே போட்டிருக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு பூரா அரை டிக்கெட்டு தான், அவங்க கூட போய் உட்காரு போ. எல்லாம் என் நேரம், எங்க அம்மா என் கூட தான் உட்காரணுங்கா, இந்த தலைவர் சின்ன பிள்ளைகள் கூட போய் உட்கார சொல்றாரு. இன்னைக்கு நம்மளை என்ன பாடுபடுத்த போறாங்களோ. நான் சிம்ரன் கூட போய் உட்காரலாம்னு நினைச்சா ஆளாளுக்கு நம்மளை போட்டு இப்படி பாடா படுத்துறாங்களே.
செல்வி பாத்தியா, பஸ் என்ன அழகா இருக்குன்னு, நல்லா இருக்கே. ஆமா ராதா, நல்லா இருக்கு. பஸ் நல்லா அருமையா புடிச்சிருக்காரு தலைவர். மணி, நான் தான் ஜன்னல் சீட்ல உட்காருவேன். பரவாயில்லல, நீயே உட்கார்ந்துக்கோ. நான்லாம் ஜன்னல் சீட்ல தான் உட்காருவேன்பா. இப்பமே போய் இடத்த புடிச்சிடணும், இல்லன்னா எல்லாரும் வந்து புடிச்சுக்கிடுவாளுங்க.
ஏம்மா இங்கனே நின்று பேசிக்கிட்டு இருக்காதீங்கம்மா, போங்க உள்ள போய் உட்காருங்க சீக்கிரம்.
ஆட்டம் தலைவரே, உள்ள போறோம்.
வாங்க பங்கஜக்கா, மீன்கார பாட்டி. என்ன மீன்கார பாட்டி ஒரு மார்க்கமா வந்திருக்கீங்க? கண்ணாடி செயின் பார்க்கவே ஆளு டாப்பு டக்கரா இருக்கீங்களே.
டூருக்கு போறோம்ல ராசா, அப்படித்தானே வரணும்.
சரி பாட்டி, நல்லா இருக்கு, போய் உள்ள போய் உட்காருங்க.
எல்லாரும் வந்தாச்சா? பஸ் எடுக்க போறீங்களா?
இல்ல பங்கஜக்கா, கொஞ்சம் பேர் தான் வந்திருக்காங்க, போய் இடத்த பிடிச்சி உட்காருங்க போங்க. எல்லாரும் வந்தோடனே நாங்க வாரோம்.
இன்னும் யாரும் வரலையாக்கும். சரி மீன்கார பாட்டி வா, நம்ம போவோம்.
இந்த வருஷம் டூருக்கு ஆட்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க. பஸ்ஸு காணுமான்னு தெரியல. சரி அடைச்சு போட்டு கொண்டு போக வேண்டியதுதான், என்ன செய்ய. அதுக்குன்னு ரெண்டு பஸ்ஸா பிடிக்க முடியும்? ஒரு பஸ்ஸுக்கே அவன் எவ்வளோ துட்டு வாங்கிட்டான். சரி பார்ப்போம், ஆட்களை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கிட்ட சொல்ல வேண்டியதுதான், வேற என்ன செய்ய. வாப்பா சேகரு, வாங்க எல்லாரும் வாங்கம்மா, உள்ள போய் உட்காருங்க.
தலைவரே கொஞ்சம் நேரம் ஆயிட்டு, மன்னிச்சுக்கிடுங்க தலைவரே.
பரவாயில்லம்மா, இன்னும் நிறைய பேர் வரல, போய் உட்காருங்க போங்க.
மஞ்சு, போன தடவை நீ இப்படித்தான் பண்ண. நீ போய் ஜன்னல் சீட்ல உட்கார்ந்துகிட்ட, நான் தான் உட்காருவேன். ஏமா பாருங்கம்மா, மஞ்சு சண்டை போடுறா. என் பிள்ளைகளா கோவத்தை கிளப்பாதீங்க பாத்துக்கோங்க. ஏற்கனவே கிளம்புறேன் கிளம்புறேன்னு இவ்வளவு நேரம் கிளம்பி இருக்கீங்க, இங்க வேற வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்க, அப்படியே வீட்டுக்கு பத்தி விட்டுருவேன்.
பிள்ளைங்களா சண்டை போடாம போய் உட்காருங்கம்மா. எப்பா ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு தினுசா இருக்குப்பா.
ஏங்க மாமா விட்டுட்டு வந்துட்டேன்.
அட கடவுளே, போன தடவையும் இப்படித்தானே ஆச்சு, நானும் இல்ல மறந்துட்டேன். சரி இரு போய் கூட்டிட்டு வாரேன். தலைவர் அண்ணாச்சி கொஞ்சம் மன்னிக்கணும், நான் கொஞ்சம் வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடட்டா? என்னப்பா உங்க அப்பா விட்டுட்டு வந்துட்டியாக்கும்? ஆமா அண்ணாச்சி, உங்களுக்கு எப்படி தெரியும்? அதான் வழக்கமா நடக்கிறது தானே. சரி போய் கூட்டிட்டு வாப்பா, போ சீக்கிரம் வா. சரி அண்ணாச்சி, நான் போயிட்டு இருந்தா பத்து நிமிஷத்துல எங்க அப்பாவை கூட்டிட்டு ஓடி வந்துருந்தேன். ஆ சரிப்பா போ. இன்னும் டூருக்கு போக கிளம்பவே இல்லை, பஸ்ஸு தான் வந்திருக்கு. அதுக்குள்ள இந்த பாடா? இன்னும் போயிட்டு வர்றதுக்குள்ள நான் என்ன பாடு படணுமோ தெரியலையே. அடடே மாணிக்கண்ணே, வாங்க வாங்க, என்ன இவ்வளோ நேரம்?
தலைவர் தம்பி, கொஞ்சம் எல்லாரையும் கூட்டிட்டு வர நேரம் ஆயிட்டு. எங்க சம்மந்தி வீட்டுல போய் எல்லாரையும் கூட்டிட்டு வந்தோம், அதான் கொஞ்சம் நேரம் ஆயிட்டு, மன்னிச்சுக்கிடுங்க.
அப்படியா, சரி சரி, போய் உட்காருங்க போங்க.
நல்ல சன்னல் சீட்டா பார்த்து பிடிச்சி உட்காரணும். இல்லைன்னா எனக்கெல்லாம் ஒரு படியா வாந்தி வரும். நான் போய் சன்னல் சீட்டை பிடிச்சி உட்காருதேன்.
ராமு, எனக்கு ராத்திரிக்கு சாப்பிட புரோட்டா வேணுமே, வாங்கி தரீரா?
ஏட்டி, இப்போ தானே வீட்டுல இட்லி தின்னுட்டு வந்த?
அது வீட்டில் சாப்பிட்டது. இப்போ இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கோம்ல, அது சீரணமாயிட்டு. எனக்கு போகும்போது புரோட்டா வாங்கி தாங்க.
சரி நெட்டம்மா, பஸ் எங்கேயாட்டும் நிக்கும்ல, அப்போ வாங்கி தாரேன்னு.
ஆ ஆட்டும் ஆட்டும், மறக்காம வாங்கி கொடுத்துருங்கண்ணே. நாலு புரோட்டா, கொஞ்சம் சிக்கனு, அப்புறம் ஒரு ஆம்லேட்டு எல்லாம் வேணும்.
சரி டி, வாங்கி தாரேன். நெட்ட தங்கம், வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காத, வந்து வண்டியில ஏறு.
டேடி நைனா, வள வளன்னு பேசல, புரோட்டா பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
புரோட்டாவை வாங்க போறீங்க? சரி, எனக்கு ஒரு நாலு புரோட்டா சேர்த்து வாங்கிருங்க.
மாப்பிள்ளை, எனக்கு மூணு போதும். ரொம்பலாம் நைட்டு சாப்பிட முடியாது.
மவனே, அப்படியே எனக்கும் மூணு பரோட்டா ஒரு ஆம்லேட்டு, உங்க சித்தப்பாக்கும் மூணு பரோட்டா ஒரு ஆம்லேட்டு, சரியா? சேர்த்து வாங்கிட்டு வந்துரு.
அட பாவிங்களா, இப்போ தானே எல்லாரும் சேர்ந்து வீட்டுல உட்காந்து இட்லி சட்னி சாம்பாருன்னு வச்சு சாப்பிட்டுட்டு வந்தாங்க. அதுக்குள்ள எல்லாரும் புரோட்டாக்கு கணக்கு சொல்லுதாங்களே.
சரியான தின்னு கெட்ட குடும்பமா இருக்கும் போல. அடுத்து யார் வாரான்னு பார்ப்போம். எப்பா சேகரு, வாப்பா, வர்ற நேரமா இது? தலைவரே, கொஞ்சம் நேரம் ஆயிட்டு. ஏம்மா மாலா, பைய காணுமாம்மா உனக்கு? எதுக்கு இத்தனை பையி?
தலைவரே, நாலு நாளைக்கு நாலு பைய தலைவரே.
எப்படியோ போம்மா, போ, கொண்டு லக்கேஜில் பைய போட்டுட்டு உள்ள போய் உட்காருங்க போங்க. எல்லாரும் வந்தாச்சு, நீங்க தான் லேட்டு.
அப்படியா, எல்லாரும் வந்தாச்சா?
ஆமாம்மா, இன்னும் ஒன்று ரெண்டு பேர் தான் வரல, போய் உட்காருங்க.
மருமவளே, நான் தான் முதல்ல ஏறுவேன் சரியா? அப்பந்தான் நான் நல்ல சீட்டில் போய் உட்கார முடியும்.
ஏத்தே, சும்மா கடுப்பேத்திக்கிட்டு இருக்காதீங்க. நான் தான் சன்னல் சீட்டில் உட்காருவேன். நீங்க வேற எங்கேயாவது போய் உட்காருங்க போங்க.
இருட்டி, உன்னை உள்ள வந்து கவனிச்சுக்கிடுதேன். ஏங்க கிளம்புவோமா?
நல்லா கிளம்புன போ. எதுக்கு இவ்வளோ நேரம் கழிச்சு வர? ஊர் மக்கள்லாம் வந்தாச்சு, உனக்கு என்ன கேடு? இவ்வளோ நேரம் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்த?
ஏங்க என்ன லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க? தலைவர் பொண்டாட்டினா கடைசியாக தான் வரணும், அப்பந்தான் ஒரு கெத்து.
உன் கெத்துல குப்பை அள்ளி போடு போ, பிள்ளைங்களை கூட்டிட்டு உள்ள போ.
என்கிட்டயே சல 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 சலன்ட்டு இருப்பாரு. ஊர் மக்கள் வந்தா நல்லா அன்பா பேசுவாரு. சி, இவ்வளோ ஒரு மனுஷனா?
உள்ள போய் உட்காரு டி.
போறேன் போறேன், என்ன வெளியவா நிக்க போறேன்? உள்ளதான் போய் உட்கார போறேன்.
சே, இன்னும் ஒரு ஆளும் வரல போல. நம்ம சீக்கிரமே வந்துட்டோமே.
ஏம்மா, நீங்க தான் கடைசி, போய் ஏறி உட்காருங்க போங்க.
என்னது, நாங்க தான் கடைசியா? Same same puppy same.
இழுச்சக்கா மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதீங்க, நேரம் ஆயிட்டு வண்டி எடுக்கணும், போய் உட்காருங்க.
தலைவர் அங்கிள், சும்மா தானே நிக்கீங்க? போய் எல்லாருக்கும் சாப்பாடு ஏதாட்டும் வாங்கிட்டு வாங்க. பிஸ்கெட்டு, சிப்ஸ், முறுக்கு எல்லாம் வாங்கிட்டு வாங்க போங்க.
ஏம்மா கடுப்பேத்தாதம்மா, உள்ள போய் உட்காரு போ.
இந்த பொக்கவாய் தாத்தாவை கையை பிடிச்சி இழுத்துட்டு வர்றதுக்குள்ள இவ்வளவு நேரம் ஆயிருது. எல்லாரும் வந்துட்டாங்க போல. பஸ்ல சல சலன்னு சத்தமா கேக்கு.
தாத்தா பாட்டி போங்க, போய் சீக்கிரம் வண்டியில் ஏறி உட்காருங்க, வண்டி எடுக்கணும், நேரம் ஆயிட்டு.
ஆ, வீட்டு கதவை பூட்டிட்டேன்பா. பூட்டிட்டு தான் வந்தேன். பிறகு ஊருக்கு போகும்போது திறந்து போட்டா வர முடியும். நல்லா பூட்டிட்டு பூட்டை நல்லா இழுத்து பார்த்துட்டு தான் வந்தேன்.
சரியா போச்சு. சரி உள்ள போய் உட்காருங்க போங்க.
சாப்பாடு வாங்கி தர போறியா? எனக்கு ஒண்ணும் வேண்டாம்ப்பா, நான் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். மத்தியானம் பொங்கல சோறு இருந்துச்சு, நானும் தாத்தாவும் சாப்பிட்டுட்டோம். எங்களுக்கு ஒண்ணும் வேண்டாம்னு. மத்த ஆட்களுக்கு வேணா வாங்கி கொடு, எங்களுக்கெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
ஏ கடவுளே, எதுக்குமா என்னை இப்படி சிறப்படுத்துறீங்க? போங்கம்மா, போய் உட்காருங்கம்மா, உயிரை வாங்கி தொலையாதீங்க. எப்பா ஒரு வழியை எல்லாரையும் கணக்கு பார்த்து உள்ள அனுப்பி விட்டாச்சு. என்ன செய்ய, இந்த ஆட்களை வச்சுக்கிட்டு எப்படித்தான் ஊருக்கு போயிட்டு வரவோ தெரியல. சரி நம்மளும் உள்ள ஏறி போய் உட்காருவோம், அப்பந்தான் வண்டி எடுக்க முடியும். சரி போவோம்.